வணக்கம். Iyarkanitham பயிற்சி மூணு புள்ளி பதினெட்டுல இருக்க இரண்டு மற்றும் மூன்றாவது சம்ம பற்றி பார்ப்போம். இரண்டாவது சம் ஏ பி சின்ற மூன்று அணிகள் கொடுத்திருக்காங்க. A plus B plus C equal to A plus B plus C என்பதை சரிபார்க்கன்னு கேட்டிருக்காங்க. இதை இப்படியும் கேட்கலாம், அல்லது அணி கூட்டல் சேர்ப்பு பண்பு உடையதான்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட அணிகள் எழுதிக்குவோம். முதல்ல பி பிளஸ் சி பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிப்போம். B plus C. So B என்ற அணியையும் சி என்ற அணியையும் கூட்டணும்னா இந்த அணியோட வரிசையும் இந்த அணியோட வரிசையும் சமமா இருக்கணும். இதுவும் மூணு பை மூணு தான், இதுவும் மூணு பை மூணு தான். ஸோ இந்த ரெண்டு அணிகளையும் நம்மளால கூட்ட முடியும். பி பிளஸ் சி. ஸோ ரெண்டு முதல் நிறை முதல் நிரல்ல பில உள்ள உறுப்பு ரெண்டு, அதே போல சில முதல் நிறை முதல் நிரல்ல உள்ள உறுப்பு எட்டு. அப்ப ரெண்டு பிளஸ் எட்டு, அடுத்தது மூணு பிளஸ் மூணு, அடுத்தது நாலு பிளஸ் நாலு, அடுத்தது ஒன்னு பிளஸ் ஒன்னு, அடுத்தது ஒன்பது மைனஸ் ரெண்டு, அதற்கு அடுத்தது மூணு பிளஸ் ரெண்டு, அதற்கு அடுத்தது ரெண்டு பிளஸ் மூணு, அதற்கு அடுத்தது மைனஸ் ஏழு பிளஸ் ரெண்டு, ஒன்னு பிளஸ் நாலு, மைனஸ் ஒன்னு மைனஸ் ஒன்னு. ஸோ கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பத்து, ஆறு, எட்டு, ரெண்டு, ஏழு, அஞ்சு, மைனஸ் அஞ்சு, அஞ்சு, மைனஸ் ரெண்டு. ஸோ பி பிளஸ் சின்ற அணியை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அடுத்தது ஏன்ற அணியை இந்த பி பிளஸ் சின்ற அணியோட கூட்டுவோம். ஸோ இந்த ரெண்டோட வரிசையும், அதாவது ஏயோட வரிசையும் பி பிளஸ் சியோட வரிசையும் சமமா இருக்கணும். இதுவும் மூணு பை மூணு தான், இதுவும் மூணு பை மூணு தான். ஸோ நம்மளால கூட்ட முடியும். எப்பவுமே நீங்க இரு அணிகளை கூட்டும் போதோ அல்லது கழிக்கும் போதோ அந்த ரெண்டு அணிகளோட வரிசையும் சமமா இருக்கிறதான்றதை செக் பண்ணிக்கிங்க. சமமா இருந்தாதான் நம்மளால கூட்டவோ அல்லது கழிக்கவோ முடியும். ஸோ ஏ ஏன்ற அணியில இருக்கிற ஃபர்ஸ்ட் உறுப்பு நாலு பிளஸ் பத்து, அடுத்தது மூணு பிளஸ் ஆறு, அடுத்தது ஒன்னு பிளஸ் எட்டு, அடுத்தது ஏன்ற அணியில இரண்டாவது நிறை முதலாவது நிரல்ல உள்ள உறுப்பு ரெண்டு, அதே போல பி பிளஸ் சில இரண்டாவது நிறை முதலாவது நிரல்ல உள்ள உறுப்பு ரெண்டு. ஸோ இது ரெண்டையும் கூட்டணும். ஸோ ரெண்டு பிளஸ் ரெண்டு, அடுத்தது மூணு பிளஸ் ஏழு, அடுத்தது மைனஸ் எட்டு பிளஸ் அஞ்சு, அடுத்தது ஒன்று மைனஸ் அஞ்சு, அடுத்தது ஜீரோ பிளஸ் அஞ்சு, அடுத்தது மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு. ஸோ கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பதினாலு, ஒன்பது, ஒன்பது, நாலு, பத்து, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, அஞ்சு, மைனஸ் ஆறு. ஸோ இதை ஈக்குவேஷன் ஒன்னுன்னு எடுத்துக்குவோம். A plus B plus C கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது A plus B plus C கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பிராக்கெட்ல இருக்கிறத கண்டுபிடிப்போம். ஏ பிளஸ் பி ஏன்ற அணியில உள்ள உறுப்புகளை பின்ற அணியில உள்ள ஒத்த உறுப்புகளோட கூட்டணும். ஸோ ஏன்ற அணியில நாலு, இங்க இருக்க ஃபர்ஸ்ட் உறுப்பு ரெண்டு, அப்ப நாலு பிளஸ் ரெண்டு, மூணு பிளஸ் மூணு, ஒன்னு பிளஸ் நாலு, அடுத்தது ரெண்டு பிளஸ் ஒன்னு, அடுத்தது மூணு பிளஸ் ஒன்பது, அடுத்தது மைனஸ் எட்டு பிளஸ் ரெண்டு, ஒன்னு பிளஸ் சாரி மைனஸ் ஏழு.
அடுத்தது ஜீரோ பிளஸ் ஒன்று, அடுத்தது மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு. ஸோ இப்போ கூட்டுவோம். ஆறு ஆறு அஞ்சு மூணு பன்னெண்டு மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு ஒன்று மைனஸ் அஞ்சு. அடுத்தது இந்த ஏ பிளஸ் பின்ற அணியோட சின்ற அணியை கூட்டுவோம். கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஏ பிளஸ் பி ஆறு பிளஸ் சின்ற அணியில என்ன உறுப்பு இருக்கு? ஃபர்ஸ்ட் உறுப்பு எட்டு, அடுத்தது ஆறு பிளஸ் மூணு, அடுத்தது அஞ்சு பிளஸ் நாலு, அடுத்தது மூணு பிளஸ் ஒன்று, அடுத்தது பன்னெண்டு மைனஸ் ரெண்டு, அடுத்தது மைனஸ் ஆறு பிளஸ் மூணு, அடுத்தது மைனஸ் ஆறு பிளஸ் ரெண்டு, அடுத்தது ஒன்று பிளஸ் நாலு, அடுத்தது மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. ஸோ கூட்டும்போது நமக்கு பதினாலு ஒன்பது ஒன்பது நாலு பத்து மைனஸ் மூணு மைனஸ் நாலு அஞ்சு மைனஸ் ஆறு. இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். இப்போ ஈக்குவேஷன் ஒன்னும் ரெண்டும் சமமா இருக்கு. ஸோ அப்போ A plus B plus C equal to A plus B plus C சரிபார்க்கப்பட்டது. அல்லது அணி கூட்டல் சேர்ப்பு பண்புடையதான்னு கேட்டிருந்தா அணி கூட்டல் சேர்ப்பு பண்பு உடையது. மூன்றாவது சம் எக்ஸ் பிளஸ் ஒய் என்ற அணி கொடுத்திருக்காங்க மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒய் என்ற அணி கொடுத்திருக்காங்க. எனில் எக்ஸ் மற்றும் ஒய் என்ற அணிகள்ல இருக்க உறுப்புகளை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ் பிளஸ் ஒய் எழுதிக்குவோம் இந்த அணியை. அடுத்தது எக்ஸ் மைனஸ் ஒய் என்ற அணியை எடுத்து எழுதிக்குவோம். இதை ஈக்குவேஷன் ஒன்னுன்னு வச்சுக்குவோம், இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்குவோம். இப்ப இந்த சமன்பாடு ஒன்னையும் ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு ஒய்ன்றது கேன்சல் ஆகும், அதாவது ரெண்டு எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். ஸோ அதுல இருந்து எக்ஸோட மதிப்பை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ சமன்பாடு ஒன்னு மற்றும் ரெண்டை கூட்டுவோம். சமன்பாடு ஒன்னு என்ன? எக்ஸ் பிளஸ் ஒய், இந்த பக்கம் எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு, பிளஸ் பிளஸ் சமன்பாடு ரெண்டு என்ன? X minus y equal to இந்த பக்கம் என்ன இருக்கு? அணியில ஏழு ஜீரோ மூணு அஞ்சு கூட்டுறோம். ஸோ பிளஸ் மூணு ஜீரோ ஜீரோ நாலு. கூட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும்னா இந்த இரு அணிகளோட வரிசையும் சமமா இருக்கான்னு பார்க்கணும். இதுவும் ரெண்டு பை ரெண்டு தான், இந்த அணியோட வரிசையும் இந்த அணியோட வரிசையும் ரெண்டு பை ரெண்டு தான். ஸோ கூட்ட முடியும். இதை செக் பண்ணிட்டு தான் நீங்க கூட்ட ஆரம்பிக்கணும். ஸோ இந்த ஒய்யும் இந்த ஒய்யும் கேன்சல் ஆயிரும். ஸோ ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழு பிளஸ் மூணு பத்து, அடுத்தது ஜீரோ பிளஸ் ஜீரோ ஜீரோ, அடுத்தது மூணு பிளஸ் ஜீரோ மூணு, அடுத்தது அஞ்சு பிளஸ் நாலு ஒன்பது. ஒத்த உறுப்புகளை தான் நம்மளால கூட்ட முடியும். ஸோ இதுல இருந்து எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிப்போமா? எக்ஸ் ஈக்குவல் டு இந்த பக்கம் ரெண்டு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும், பத்து ஜீரோ மூணு ஒன்பது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த பத்தை ரெண்டால வகுக்கணும். அடுத்தது ஜீரோவை ரெண்டால வகுக்கணும். அடுத்தது மூணை ரெண்டால வகுக்கணும். அடுத்தது ஒன்பதை ரெண்டால வகுக்கணும். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு ஜீரோ மூணு பை ரெண்டு ஒன்பது பை ரெண்டு. ஸோ எக்ஸ்ன்ற அணியில என்னென்ன உறுப்புகள் இருக்குன்னு கிடைச்சிருச்சு. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிப்போம். ஸோ இந்த எக்ஸோட மதிப்பை சமன்பாடு ஒண்ணுல பிரதியிட்டும் ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம், அல்லது சமன்பாடு ரெண்டுல பிரதியிட்டும் ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். சமன்பாடு ஒண்ணுல பிரதியிடும் போது எக்ஸுக்கு பதிலாக அஞ்சு ஜீரோ மூணு பை ரெண்டு ஒன்பது பை ரெண்டு இந்த அணியில உள்ள உறுப்புகளை எழுதியாச்சு. பிளஸ் ஒய் ஈக்குவல் டு ஏழு ஜீரோ மூணு அஞ்சு. ஸோ இந்த அணி இந்த பக்கம் வந்துச்சுன்னா கழித்தலாம் மாறும். ஸோ ஒய் ஈக்குவல் டு ஏழு ஜீரோ மூணு அஞ்சு மைனஸ் அஞ்சு ஜீரோ மூணு பை ரெண்டு ஒன்பது பை ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு அணிகளோட வரிசையும் சமம் தான். ஸோ ஒய் ஈக்குவல் டு ஏழு மைனஸ் அஞ்சு, ஜீரோ மைனஸ் ஜீரோ, மூணு மைனஸ் மூணு பை ரெண்டு, அஞ்சு மைனஸ் ஒன்பது பை ரெண்டு. ஸோ கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழு ஜீரோ மூணு மைனஸ் மூணு பை ரெண்டு. ஸோ மீச்சிமா எடுத்தா ரெண்டு, இங்கே ஆறு மைனஸ் மூணா மாறும். ஸோ மூணு பை ரெண்டு. அதே போல இதற்கு மீச்சிமா எடுத்தா ரெண்டு பத்து மைனஸ் ஒன்பது, ஸோ ஒன்று பை ரெண்டு. ஸோ ஏழுல அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஜீரோ. அடுத்தது மூணு மைனஸ் மூணு பை ரெண்டு, மீச்சிமா எடுத்தா ரெண்டு, இந்த மூணு ஆறால சாரி ரெண்டால பெருக்கணும், பெருக்குனா ஆறு, ஆறு மைனஸ் மூணு மூணு. ஸோ மூணு பை ரெண்டு. அடுத்தது அஞ்சு மைனஸ் ஒன்பது பை ரெண்டு, மீச்சிமா எடுத்தா ரெண்டு, இந்த அஞ்சை ரெண்டால பெருக்கும்போது பத்து மைனஸ் ஒன்பது, ஸோ ஒன்று பை ரெண்டு. ஸோ நம்ம எக்ஸ்ன்ற அணியில உள்ள உறுப்புகளையும் ஒய்ன்ற அணியில உள்ள உறுப்புகளையும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ தனியா எடுத்து எழுதுவோம்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.